மக்களே, எப்படியும் வங்கியில் பணம் போடுவீர்கள். அதை இந்த கிழமையில் போடுங்க, பிறகு கோடீஸ்வரர் தான். பொதுவாக சாமானிய மனிதர் முதல் பணக்கார வரிசையில் இருப்பவர்கள் வரை வங்கியில் கணக்கு வைத்திருப்பார்கள். அதேபோல் ஒரு வங்கியில் மட்டும் இல்லாமல் பல வங்கிகள் கணக்குகள் தொடங்கி பலர் வைத்திருக்க நினைப்பார்கள். எப்படியும் வங்கியில் கணக்கு தொடங்கத்தான் போகிறீர்கள். ஆனால் அதற்கும் ஒரு நாள், கிழமை, நேரமெல்லாம் இருக்கிறதாம். அப்படி தொடங்கும் பொழுது நம் வங்கி கணக்கில் பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குமாம். அதாவது கிழமைகளிலேயே புதன்கிழமையில் புதன் ஹோரையில் நீங்கள் வங்கியில் கணக்கு தொடங்கலாம். ஜோதிடர்கள் பலரும் இதைத்தான் கூறுகின்றனர். வளர்பிறை நாட்களாக பார்த்து செல்லுங்கள். அதேபோல் முதல் நாள் அக்கவுண்ட் ஓபன் செய்து மறுநாள் அதாவது வியாழக்கிழமை புதன் ஹோரையில் அக்கவுண்டில் பணம் செலுத்த வேண்டுமாம். குறிப்பாக மாதம் அல்லது வாராவாரம் பணம் செலுத்துபவர்கள் வியாழக்கிழமை புதன் ஹோரையில் பணத்தை செலுத்துங்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிக பணம் சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாட்களில் சென்று வங்கிக் கணக்கை தொடங்கி பாருங்கள். இந்த நாட்களின் வரிசையில் மூன்று நட்சத்திரங்கள் வருகின்றன. அவை அனுஷம், பூரட்டாதி மற்றும் மகம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சென்று நாம் வங்கிக் கணக்கை ஆரம்பிக்கலாம். இதில் முக்கியமான ஒன்று என்னவென்றால் அன்றைய தினத்தில் கேலண்டரில் மேல்நோக்கு நாள் என்று போட்டிருக்க வேண்டும். சமநோக்கு நாளோ அல்லது கீழ்நோக்கு நாளோ இருந்தால் அது தொடங்கக்கூடாத நாளாம். மேல்நோக்கு நாள் இருந்தால்தான் அது மேலும் மேலும் முன்னேறிக் கொண்டே செல்லும், வளர்ந்து கொண்டே செல்லும் என்று அர்த்தம். அதனால் மேல்நோக்கு நாள் வரும் நாளாக பார்த்து வங்கிக் கணக்கை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களை விட ஒரு திதி மிகவும் விசேஷமான திதியாக கருதப்படுகிறது. அதுதான் அஷ்டமி திதி. அஷ்டமி என்றதும் நமக்கு கால பைரவர் தானே ஞாபகத்திற்கு வருவார். அவரை வணங்கித்தான் அஷ்ட லட்சுமிகளும் செல்வங்களை பெற்றார்களாம். அதனால் அஷ்டமி தினத்தன்று நாம் வங்கிக் கணக்கு தொடங்கினோம் என்றால் நமக்கு பணமானது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் உழைப்பின் மூலமாக வரும் பணம் விரயமாக கூடாது என்று நினைத்தால் மேலே குறிப்பிட்டவாறு பணத்தை சேமியுங்கள். இப்படி சேமித்த பணத்தை நல்ல வழியில் செலவழிக்கும், அதாவது வீட்டில் பொருட்கள், நகைகள் வாங்கலாம். மேலும் உங்கள் கை எப்பொழுதும் ஓங்கி இருக்கும். அதாவது அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற அளவிற்கு நீங்கள் வளர்வீர்கள்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து முட்டை வியாபாரம் பண்ணுறேன் நான். அப்போ முட்டை ரெண்டு ரூபா இருந்துச்சு. அப்படியே படிப்படியாக முட்டை விலை ஏறிட்டு வந்துச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறேன் நான். அது இப்போ முட்டை ஆரம்பது. முட்டையில் புரோட்டீனு, விட்டமினு எல்லாம் போஷாக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, முட்டையிலேருந்து ஷாம்பு எடுக்கிறாங்க. குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க.
இப்போ இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கும் இந்த பிராய்லர் கோழி முட்டைக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நாட்டுக்கோழி முட்டை அது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கும், இதில் புரோட்டீன் கம்மியாக இருக்கும். அதில் அது கரு வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், அது இது மஞ்சள் கலரில் இருக்கும். அது மஞ்சள் கருவில் வந்து எல்லாருமே அதில் சத்து இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் எல்லாமே ரெண்டுத்துமே தான் சாப்பிடுவேன். நான் நான் ரெண்டுத்துமே தான் சாப்பிடுவேன். ஆனால் ஜிம்முக்கு போகிறவங்கலாம் மஞ்சள் கரு எடுத்துட்டு வெள்ளைக்கரு வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே.
அது அந்த வெயிட்டு கூட்டுறது குறைக்கிறது.
ஆமாம், அது ஜிம்மு முட்டை சாப்பிட்டா வெயிட்டு கூடும், வெயிட் அதிகமாகும். அதான் நம்ம கொஞ்சம் உ- உயரம் கம்மியாக இருக்கிறவங்க உயரம் அதிகமாவாங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆவாங்க. முட்டை சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்க கூடாது, கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிடணும்.
ஏண்ணே?
அப்பதான் நம்மளுக்கு பிளட் சர்க்கிள், பிளட்ஸ்லாம் சர்க்கிள், உடம்பு பூரா சர்க்கிள் ஆகும். இந்த இப்போ ஈக்காட்டு தாங்கல் ஏரியா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு பதினஞ்சு வியாபாரியாவது இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வியாபாரம் டல் டல்லாக தான் இருக்கு. நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்குல்ல வியாபாரம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.